இந்த பகுத்தறிவு பன்னாடை பன்றிகளுக்காக பணத்திற்கு மலம் தின்னும் பன்றிகளே சில பகுத்தறிவு பன்னாடை கும்பல்கள் ஹிந்து மதத்தை மட்டுமே எதிர்ப்பதாக கங்கணம் கட்டிக்கொண்டு மற்ற சமூகங்கள் மதங்களில் எத்துணை அறிவு சாராத விஷயங்கள் இருந்தாலும் அவைகளையெல்லாம் பார்ப்பதில்லை என்று நவத்வாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கும் இந்த நாதாரிகள் ஹிந்து மதத்தில் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் கூட தின்ற பணத்திற்கு அதிகமாக கூவியே ஆக வேண்டிய கட்டாயத்தினால் தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கை முறையையும் மத உணர்வுகளையும் புண்படுத்திக் கொண்டே இருப்பதை தங்கள் வாழ்க்கை முறையாக வைத்துக்கொண்டு மூத்த குடித்தமிழன் சைவத் தமிழன் வேதாகமங்களை வாழ்ந்தவன், வாழ்கின்றவன், வாழப்போகின்றவன். 60 ஆண்டு ஆட்டம் போடும் அல்லக்கைகளால் 60,000 ஆண்டு பரம்பரையா ஆடிவிடப் போகின்றது.